வெற்றி தரும் ஜபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜபமாலை வாழ்வில் வெற்றி பெறுவோம் பத்தொன்பது ஏழு வெற்றி தரும் ஜபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜபமாலை ஜபமாளை ஜபிப்போம் வாழ்வில் வெற்றி பெறுவோம் தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலை ஆமீன் அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறைவா சாதாரண எளிய மனிதராயும் நன்றி அறியாத பாவிகளாயும் இருக்கிற அடியோர் மாற்றியும் புகழும் கொண்ட உமது திருவும் ஜபம் செய்ய தகுதியற்றவர்களாக இருந்தாலும் உமது அளவற்றை கொண்டு புகழ்ச்சியாகவும் வாழ்த்தாகவும் ஐம்பத்தி மூன்று மன்றாற்றையும் செய்ய ஆவலாயிருக்கிறோம் இந்த ஜபத்தை பக்தியோடு செய்ய அருள்தாரும் விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாமுள்ள தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமுறையிடமிருந்து பிறந்தார் பொய்ந்து பிளாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சில்வையில் அறியப்பட்டு இருந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இருந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாமுள்ள தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார் அங்கிருந்து வாழ்வோர்க்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய அவ் நம்புகிறேன் புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவம் மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் இலை வாழ்வை நம்புகிறேன் என்னுடையிலே சிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூய தினம் போற்ற பிறகு உமது ஆட்சி பிறகு உமது திருவுள்ளம் மின் உலகில் நிறைவேறுவது போல மண் உலகில் நிறைவேறுக எங்கள் அன்றாடவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்த அதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித் திரண்டும் அருணர் எந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையும் முடித்து வைச்சின் கன்னியாக இயேசுவும் ஆசை பெற்றவரை புனித மாறியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருணர் எந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கன்னியாக இயேசும் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் இந்த அவருமாரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களும் அசுர்பெற்றவர் ஏரியை முடித்திருவே சின்ன கண்ணியாக இயேசும் ஆசு பெற்றவரை புனித மாறியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்கு ஆவாய எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் யாவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதுமே எப்பொழுதுமே நென்றும் இருப்பதாக ஆமீன் நேசு எங்கள் பாங்களை பொறுத்தள்ளும் நரக நேர பிரயர்னங்களை மீட்டருள்ளும் எல்லோரையும் உயிரலக பாதையில் நடத்திருக்கும் உமது இறக்கும் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்துருளும் துயரம் நிறை மறை உண்மைகள் ஏசுரத்தை வேர்வை சிந்தியதை தாணிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் போற்ற பிறகு உமது ஆட்சி வருக உமது திருவுள்ள விண் உலகில் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவையின்றி எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மண் எங்களை சோதனைக்கு உட்படுத்த தீமையிலிருந்து விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து வீட்டின் கன்னியாக இயேசும் பெற்றவரே புனித மறு ஏறேவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்து வீச்சின் கன்னியாகேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் அவருள் இருந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்கு ஆசிர்பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கன்னியாக இசேசும் ஆசை பெற்றவரே புனிதம் அறி இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிடும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அவருள் இருந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கன்னியாக இசும் பெற்றவரே புனித இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அவருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையும் முடித்து வைச்சின் கன்னியாகேசும் ஆசை பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் மாமீன் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரையும் முடித்து வைச்சின் கன்னியாகேசுவும் பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் மாமீன் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்துருவின் கனியாக இயசும் ஆசிர் பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்கு ஆசிர் பெற்றவர் நீரை முடித்து வயிற்றின் கனியாக இயேசும் பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்கு ஆசிர் பெற்றவர் நீரை முடித்து வயிற்றின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் அவர்கள் நிறைந்த மறிய வாழ்வு ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் அசிர் பெற்றவர் நீரை முடித்துருவன் கன்னியாகேசும் அசிப்பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் யாவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் வேண்டென்றும் இருப்பதாக ஆமேன் போய் நேர் பாவங்களை பொறுத்தவரும் நரக நெருப்பு இரநயங்களை மீறிள்ளும் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியிடலும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவிகள் புரிந்துள்ளும் இயேசுவை கற்று உணவில் கட்டுண்டு அடிப்பட்டதை தியானிப்புமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை மதிப்பெயர் தூயது என போற்று பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ள விண் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுக எங்களா அன்று உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும் மாமீன் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கன்னியாக இயேசும் பெற்றவரே புனித மரியே இரவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கன்னியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மறியேறியவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுது மெங்கள இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அவருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நேரே முடித்து கன்னியாக கன்னியாகும் ஆசை பெற்றவரே புனித மரியவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுது எங்கள் பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அவருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நேரே முடித்து வைச்சின் கன்னியாகேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவைகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மிகப்பெண் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் இருந்த மறிய வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் இயேசு ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மிகள பெண் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா அருள் இருந்த மரிய வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள்ள ஆசை பெற்றவர் நீரையும் முடித்து வைச்சின் கன்னியாகியேசும் ஆசை பெற்றவரே புனிதம் அறியேறியவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மெங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமீன் அருள் அறிந்த மாறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே உடைத்து வைச்சின் கன்னியாகியேசும் ஆசை பெற்றவரே புனிதம் அறியேறியவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மிக இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா அருள் அறிந்த மாறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உடைத்து வைச்சின் கன்னியாகியேசும் ஆசை பெற்றவரே புனிதம் அறியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் அருண் இந்த மாரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரே முடித்துரு வைச்சின் கன்னியாக இயேசும் பெற்றவரே புனித அறியே இரவனின் தாயை பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் அருண் இந்த மாரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கன்னியாக இயேசும் புனித புனிதமரியே இரவனின் தாயே பாவிகளை தந்தைக்கும் மகனுக்கும் தூய் யாவ் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் உயர் நேசங்கள் பாங்களை பொறுத்தள்ளும் நரக நேரங்களை மீட்டெல்லாம் எல்லோரையும் வின் உலக பாதையில் நடத்தியள்ளும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பானதை தெரிந்துள்ளோம் இயேசுக்கு முழு முடிவு சூட்டப்பட்டதை தியானிப்போமாக இப்போ உலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயது என போச்ச பெருக உமது ஆட்சி பெறுக உமது திருவுள்ளம் உலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தரம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னிம் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே தீமையிலிருந்து விடுவித்திருந்தும் மாமீன் அருண் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரையும் முடித்து வயிற்றின் கனியாக இயேசும் ஆசீர் பெற்றவரே புனிதம் அருகே இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரையும் முடித்து வீச்சின் கனியாக இயேசும் ஆசீர் பெற்றவரை புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருணிருந்த மாதிரியே வாழ்க ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையை முடித்து கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருணை இருந்த மாதிரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையை முடித்துரு இயேசும் கன்னியாகேசும் பெற்றவரே புனிதம் தாயை தாயே இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதுமைகள் இறப்பின் வேலை எதும் வேண்டிக் கொள்ளுமா அருள் நிறைந்த மறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரை முடித்து வைத்தேன் கன்னியாகேசும் ஆசிர் பெற்றவரே புனிதம் அறி ஏறேவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதுமேங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமான் அருள் நிறைந்த அறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரையை முடித்து வைத்தேன் கன்னியாகியேசும் ஆசை பெற்றவரே புனித மறி ஏறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிறார் எங்களுக்காக எப்பொழுதும் இறப்பின் வேலையை வேண்டிக் வேண்டிக் கொள்ளுவாமேன் ஒரு நேரம் மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரையும் முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசை புனித புனிதமரி ஏறேவனின் தாயே பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்கு பெற்றவர் நீரே முடி திருவச்சின் கன்னியாகை சுமாசிர் பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மகளிர் பெண் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் அருணறைந்த மறிய வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடி திருவச்சின் கனியாகை சும்மா ஆசை பெற்றவரை புனிதம் அறிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மங்களியர் பெண் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் அருணறைந்த மறிய வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர பெற்றவர் நீரே முடித்துவைச்சின் கனியாகையே சும்மா ஆசீர் பெற்றவரே புனிதமரியவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் ஓய் நேசுவயங்கள் பாவங்களை பொறுத்தள்ளும் நரக நேர்ப்பு நிறையங்களை மீட்டெல்லாம் எல்லோரையும் விண்ணுல பாதையில் நடத்தியள்ளும் நமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவியை புரிந்துள்ளும் இயேசு கல்வாரி மலைக்கு சிலுவை மழை சென்றதை தியானிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பேர் தூய தீன பூச்சைப் பெருக உமது ஆட்சி பெருக உமது திருவுள்ள மின் உலகில் நிறைவேறுவது போல மண் உலைகளும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவு என்று எங்களுக்கு தாரம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வதை நாங்கள் அனுப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் நாங்கள் சோதனைக்கு உட்படுத்தாதையும் இருந்து விடுவித்திருளும் ஆமீன் மரிய ஆண்டு பெரும் ஆசிர்பெற்றவர் திருச்சின் கன்னியாகும் ஆசிர்பெற்றவரே புனிதம் அருகே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் மேன் அருள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டு வரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையும் முடித்து வைச்சின் கண்ணியாக ஆசை பெற்றவரையே புனித மருகே இறைவனின் நின் தாயே பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா மேன் அருள் நிறைந்த மறியை வாழ்க ஆண்டு வரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையை

இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த அறிய வாழ்காண்டவரும் உடனே பெண்களுக்கு ஆசிர் பெற்றவர் நீரை உடுத்திருஷ்ணன் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியேறே இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனிதம் அறியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கணியாக இயேசும் ஆசீர் பெற்றவரே புனிதம் அறியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மறிய வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனிதமரியே ரேவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மெங்களிரப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மேன் அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனிதமரியே இரேவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மேன் தந்தைக்கும் மகனுக்கும் பூ யாவ் யாருக்கும் மாற்றம் உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல் எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் உயர் நேசங்கள் பாங்களை பொறுத்திருளும் நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும் எல்லோரையும் மீன்டக பாதையில் நடத்தியிருலும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையாக அவர்களுக்கு சிறப்பான உதவிகள் புரிந்துடும் இயேசு சிலுவையில் அறியப்பட்டு உயிர் நீத்ததை மின் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயது இட போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ள மின் உலகில் நிறைவேறுவது போல மண் உலகில் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து இப்படி வித்தருள்ள மாமையினாரு இந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்து வீட்டின் கணியாக இயேசும் ஆசிர்பற்றவரை புனித மறு ஏறேவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இருப்பின் வேலையிடும் வேண்டிக் கொள்ளுமா மேன் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரை முடித்து வீச்சின் கணியாக இயசும் ஆசிர்பற்றவரை மறு ஏறேவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இருப்பின் வேலையிடும் வேண்டிக் கொள்ளுமா ஒரு இருந்த மாதிரியே வாழ்க ஆண்டவருடைய பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கன்னியாகேசு மாசர் பெற்றவரே புனித மரிய ரேவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருளாக இருந்த வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கன்னியாகேசு மாசு பெற்றவரே புனித மரிய ரேவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமீன் அருணை இருந்த மறியை வாழ்க ஆண்டவர் முடநே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரையை முடித்துருவிச்சின் கன்னியாகும் ஆசிர்பெற்றவரை புனித மறியேறியவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மேலிருப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளுமா அருணை அறிந்த மரியை வாழ்க ஆண்டவர் முடநே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரையை முடித்து வைச்சின் கன்னியாகும் ஆசிர்பெற்றவரை புனித மரியவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக அவருள்மாதிரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் பெற்றவர் முடித்து வீச்சின் கனியாக இயேசும் ஆசிர்பற்றவரை புனித மரியவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மெங்களை இறப்பின் வேலையிடும் வேண்டிக் ஆமீன் மேன் அவருள் அறிந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்கும் ஆசீர் பெற்றவர் நீரை முடித்து வீச்சின் கனியாக இயேசும் ஆசீர் பெற்றவரை புனித இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மெங்களை இறப்பின் வேலையிடும் வேண்டிக் ஆமீன் அருணைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் முட இணைப்பெண்களுக்குள்ள நீர் நீரை முடித்திருச்சின் கனியாக இயேசும் ஆசைப்பற்றவரை புனித மறிய இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமா மேன் அருணை மாதிரியே வாழ்க ஆண்டவர் முடி இணைப்பெண்களுக்குள்ள ஆசிர்பற்றவர் நீரை முடித்த வீச்சின் கனியாக இயேசும் ஆசைப்பற்றவரை புனித மரிய இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமா அவர்கள் நிறைந்த மரியே வாடு ஆண்டவர் முழு நீங்கள் ஆசைப்பற்றவர் நீரை உடத்திருச்சின் கனியாகியும் அசைப்பற்றவரை முனிந்த மரியவனின் தாயை பாய்களாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கூடும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் யாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் மீன் இருப்பதாக ஆமீன் ஓய் நெசுவங்கள் பாவங்களை பொறுத்தள்ளும் நரக நேரில் எங்களை மீட்டெல்லாம் எல்லோரையும் மீன் உலக பாதையில் நடத்திவிடும் முறையிறக்கும் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்திருடும் நாங்கள் என்று வேண்டிக் கொண்டிருந்த ஐம்பத்தி மூன்று மணி மன்றாட்டையும் எங்கள் புகழ்களோடு சேர்த்து கன்னி கன்னிமரியாவின் திருப்பாதத்திலே காணிக்கையாக வைக்க மன்றாடுகிறோம் ஆமேன்